ஐயோ கடவுளே, இதுங்களா வந்திருக்கு. லாஸ்ட் டைம் வந்தப்பே என்னை போட்டு சாக அடிச்சிருச்சுங்க. இப்போ இதுங்க புடவையா எடுக்க வந்திருக்குன்னு நினைக்கிது. கடவுளே கடவுளே, உக்காந்து வேடிக்கை பார்க்கலாம்ட்டு நம்ம தொண்டை தண்ணி போக போகுது இப்போ. நானும் வந்ததுலேருந்து போன டைம் அத்தனை புடவை எடுத்து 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 போட்டு என் கை காலெல்லாம் போச்சு. இப்போ என்னத்தை பண்ணி தொலைய போகிறாளுவளோ தெரியலை. மூணு பேர் வந்து உக்காந்துக்கிட்டு பெரிய இம்சை பண்ணுவாளுவோ போல இருக்க. என்னத்தை பண்ணுறது? <laughs> வாங்க மேடம், வந்து உக்காருங்க மேடம். என்ன இவங்க இங்கே நிற்கிறாங்க? மேடம், சாரி பார்க்கணுங்களா? சுடிதாரு பார்க்கணுங்களா? பாவாடை சட்டை பார்க்கணுங்களா மேம்? சொல்லுங்கள் மேம்.
ஏட்டி சுள்ளி, லூசாட்டி நீனு இங்க வந்து உக்காரட்டி எங்க கூட சோபாவில். நல்லா வெயில்ல அலைஞ்சதுக்கு அதுக்கும் ஏசி ரூம்ல வந்து உட்காந்துருக்குறோம், காசு கொடுக்காமலா போக போறோம். ஏட்டி சோபாவில் வந்து உட்காராத, அங்க நட்டி இவ போய் அந்த ரேக்கரை தேடிட்டு கிடக்காளா. அந்த பொண்ணு தான் எல்லாத்தையும் காட்டுதே, போன வழிக்கே வந்து காட்டுன்னு எடுத்து போட்டதெல்லாம் சூப்பரா எடுத்து போட்டுச்சு இந்த பிள்ளை. சும்மா சொல்லக்கூடாது, இந்த கடைக்கு வந்தா எப்பவுமே நமக்கு நிம்மதியாக தான் இருக்கும் பார்த்துக்க. ஏட்டி வந்து உட்காரட்டி அங்க போய் நின்றுட்டு இருக்கிறா. அவங்களுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டு ஏட்டி என்னடி சொல்ல சொல்ல கேட்காம கம்முன்னு நிக்கிறாளா.
அடே அக்கா, நீ ஒரு ஆளுக்கா. நீங்கள் ரெண்டு பேரும் அங்கே எடுத்து போடுறத பாடுங்க. எனக்கெல்லாம் அதெல்லாம் சுத்தமாக விருப்பம் கிடையாது பார்த்துக்கா. எனக்கு இந்த வரிசலில் அடுக்கி வச்சிருக்கிறத நான் ஒன்று ஒன்றா பார்த்துக்கிறேன். எது பிடிச்சிருக்கோ அந்த பிள்ளைய பிடிச்சி எடுத்து போடுனா போடுது. சும்மா எல்லாத்தையும் எடுத்து விரித்து போட வச்சு ஏக்கா அந்த பிள்ளைக்கு நேரத்தை வளர்த்தணும். அதுக்கு தான் எனக்கு யோசனையாக இருக்குது. நான் பார்த்துக்கிறேன், எனக்கு பிடிச்சதை நான் இப்படி பார்த்துக்கிறேன்க்கா. நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி வாங்குறீங்களோ வாங்கிக்கோங்க. நான் என்ன பண்ண சொல்கிறேன்? சும்மா சும்மா அத்தனை புடவை எடுத்து போட்டால் அப்புறம் அதெல்லாம் வாங்குறது இல்லையா? ஏக்கா, நூறு இருந்தாலும் அந்த பிள்ளைக்கு கை கால்லாம் வலிக்காத. போன வாட்டி தான் வந்து அவ்வளவு அநியாயம் பண்ணிட்டு போனோம். கொஞ்சம் கூட நமக்கு மனசாட்சி வேணாமாக்கா? ஏக்கா, பார்த்து என்ன பிடிச்சிருக்கோ அதை மட்டும் எடுத்து விரித்து போட சொல்லுங்கக்கா. இஷ்டத்துக்கு எடுத்து போட்டு அந்த பிள்ளைக்கு பாவம் தொண்டை தண்ணி போக போகுது. உங்ககிட்ட கத்தி கத்தி என்னமோ என்ன ஆளை விடுங்க. நீங்கள் என்னவோ பண்ணுங்க, பண்ணாத போங்க.
ஐயோ, இன்னைக்கு போச்சு, என் பிராணம் போச்சு. சொல்லுங்கம்மா, என்ன புடவை வேணும் உங்களுக்கு?
பாரு பாப்பா, நல்லா அழகா பள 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 பளன்னு மின்னுன்னு பாத்துக்க. சொல்றது புரியுதா? நல்லா வெளிநாட்டுக்கு போகும்போது இந்த புடவையை கட்டிக்க போறோம் நாங்க. அதுக்கு தான் புடவை எடுக்க வந்துக்கிறோம். யாரை பார்த்தாலும் இந்த புடவை எங்க வாங்கினா, எப்படி வாங்கினா, எவ்வளவுத்துக்கு வாங்கின, இம்மா அழகா இருக்கே அப்படின்னு சொல்லணும். அந்த மாதிரி புடவை இருந்தா எடுத்து போடு. எங்களுக்கு பிடிச்சதுன்னா நாங்க உடனே பணத்தை கட்டிட்டு வாங்கிட்டு போறது தான் மொத்த வேலை. என்ன பாப்பா சொல்றது புரியுதா என்ன?
ஐயோ கடவுளே, இது மாதிரி பட்டிக்காடெல்லாம் வந்து உக்காந்துக்கிட்டு என் உயிரை வாங்குதுங்க. என்னத்தை பண்ணுறதுனே தெரியலை. இருங்க மேடம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்து போடுறேன். இந்த புடவை தான் மேடம் இப்போ மார்க்கெட்டில் வந்திருக்கிற புது மாடலு. பார்த்துக்கிட்டிங்கன்னா இதில் எல்லாமே வைரக்கல் மாதிரி பல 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 பலன்னு மின்னும் மேடம். இந்த புடவையை நீங்கள் கட்டிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ அழகாக தெரிவிங்க. உங்களை பார்த்துட்டு இந்த புடவையை எங்கே வாங்குனீங்க, எங்களுக்கும் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும் மேடம். நல்லா சிகப்பு கலரில் மஞ்சள் கலர் பார்டர் போட்டு சூப்பராக இருக்குது மேடம். இதை எடுத்துக்கோங்க. இதை விட உங்களுக்கு வேறு இந்த கடையில் நல்ல புடவையவே யாரும் காட்டியிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி புடவை நான் உங்களுக்கு எடுத்து காட்டியிருக்கேன் மேடம். எடுத்துக்கோங்க மேடம்.
எட்டி சையா, நெசமா தாண்டி இந்த குட்டி சொல்றா, சூப்பரா அருமையா இருக்குட்டி புடவை. எட்டி இதை எடுத்துக்கோ மட்டி. எட்டி நல்லா தான் இருக்குது.
இருந்தாலும் இன்னொரு ரெண்டு புடவைய பார்க்குவோமா? எனக்கு என்னமோ இந்த சிவப்பு கலர்ல என்னமோ சக்தி கோயிலுக்கு போற மாதிரி இருக்குது டி. நம்ம போக போகிறது வெளிநாடு, அங்கே நல்லா பள பளன்னு இருந்தாலும் டீசெண்டாக இருக்கிறது இல்லையா டி? ஏன் மாவா காரி அப்புறம் என்னம்மா பட்டி கட்டா முட்டாய் கடையை பார்த்த மாரி வந்திருக்கிறியாம்மா? என் ஃப்ரெண்டுகளுக்கு மத்தியில் எனக்கெல்லாம் அசிங்கமா இருக்கு, போய் முதல்ல இதை மாற்றி விடுவேன்னு சொல்லி விடுவாட்டி. அவ ஒரு லூசு மாடு பார்த்துக்க. எது நல்லது எது கெட்டதுன்னு கூட அந்த மாட்டுக்கு தெரியாது டி. ஏட்டி வேற கலர்ல பாப்ப மாட்டி. ஏட்டி அந்த அரக்கு கலர் இருக்குல்ல, இந்த சாந்து போட்டு வைக்கிறோமே அந்த அரக்கு கலர்ல எடுத்துக்கோ மாட்டி. அப்பா இந்த புடவை நல்லா தாயி இருக்கு. வேற இதே மாதிரி கலர்ல எடுத்து போடா. நாங்க வாங்குறது உண்மைதான், இருந்தாலும் வேற எடுத்து போடுமா, இது என்னமோ எங்களுக்கு மனசுக்கு ஒப்பலை பாத்துக்க.
ஆரம்பிச்சிட்டாளுங்க. இம்மா நேரம் வாய் வலிக்க பேசி இது நல்லா இருக்குன்னு சொன்ன மாதிரியே சொல்லி அடுத்தது எடுக்க சொல்கிறாளுங்களே, இதுங்களை எப்படி தான் துரத்துறதோ தெரியலை. பாருங்கக்கா, இந்த புடவை எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. நீங்கள் நினச்ச மாதிரியே கோல்டு கலரு அவ்வளவு சூப்பராக இருக்குது பார்த்துக்குங்க. இதை விட வேற அழகான புடவையே இங்கே கிடையாது பார்த்துக்க. செம்மையாக இருக்குங்கக்கா, இதை எடுத்துக்கோங்க.
என்ன சூப்பராக இருக்குது புடவை, வருஷ வருஷம்லாம் அடுக்கிருக்கு. எப்படியும் இந்த புடவெல்லாம் 2000 3000 சொல்லுவாங்க. என்னத்தான் 2000 3000 சொன்னாலும் 500 1000 தாண்டி போகிறது கிடையாது பார்த்துக்க. நான் என் மொத்தத்தெல்லாம் வாங்குறது இல்லையே, நான் எடுத்துக்கிட்டு வந்ததே 3000 தான். இதில் எப்படி தான் எனக்கு நான் 3000க்கு புடவை 2000க்குலாம் வாங்க முடியாது. அக்காங்க வாங்குற புடவையிலே ஒன்று சேர்த்து பிரியா கேட்டு வாங்கிட்டு போக வேண்டியது தான். அப்புறம் 2 புடவை காசு போட்டு அம்மா விலைக்கு வாங்குறாங்கன்னா ஒரு புடவை பிரியா தானே கொடுக்குறது வழக்கம். அப்புறம் நம்ம புடவைய பார்த்துக்கிட்டு நம்மளும் செவணுன்னு இவங்க காட்டுறதெல்லாம் பார்த்துக்கிட்டு லாஸ்ட்டில் பேரம் பேசும்போது பேசிக்குவோம்.
என்ன இவங்க 3 பேரும் எடுக்கிற மாதிரி தெரியலையே. இது பொம்பளை உக்காந்தே போயிருச்சு சம்மணங்கால போட்டு. அட கடவுளை, நான் போய் இந்த ஓனரை கூப்பிட்டுக்கிட்டு வரேன். அவங்க அடித்து துரத்துனா தான் இது மூணையும் கலப்ப முடியும் போல இருக்கு.
ஆமா நீ சொன்ன மாதிரி இந்த புடவை நல்லா தான் இருக்கு. இது ரெண்டு பேருக்கும் பேக் பண்ணிடுமா? விலை என்னன்னு சொன்னாக்கா கரெக்டா இருக்கும். நாங்க போய் அங்க ஓரி ஆட.
ஐயையோ, இங்கே பாருங்கக்கா, நீங்கள் சொல்கிற மாதிரி இங்கெல்லாம் ஓரி ஆடுறதுலாம் கிடையாது. இங்கே ஒரே விலைத்தான் பார்த்துக்குங்க. நீங்கள் எந்த புடவை எடுக்கிறீங்களோ அந்த புடவைக்கு என்ன பில்லில் இருக்கோ அதை கொடுத்துட்டு நீங்கள் போக வேண்டியதுதான். இதுக்கெல்லாம் ஓரி ஆடுறதெல்லாம் இங்கே கிடையாதுக்கா. நீங்கள் நினைக்கிற மாதிரி இது ரோட்டு கடை கிடையாது விலையை குறைச்சி எடுக்கிறதுக்கு. இது எல்லாமே காஸ்ட்லியான புடவைக்கா.
என்ன பாப்பா இப்படி சொல்கிற நீனு? ரோட்டு கடையில் ஒன்று வாங்கினா 3 கொடுக்குறாங்க பிரியா. இங்கே ஒன்று என்ன 2 பேர் எடுக்கிறாங்க, ஒன்று கூட கொடுக்க மாட்டீங்களா பிரியா? என்னமோ உள்ள புடவைக்கு என்ன விலை உள்ளதோ அதைத்தான் கொடுப்போன்றீங்களே, இது நல்லாவா இருக்குது? போன வழிக்கு வந்து 50,000க்கு சீலை எடுத்துகிட்டு போனாங்க எங்கள் அக்கா வீட்டில். நீங்கள் என்னமோ 5000 புடவை ஒன்று பிரியா கொடுத்தீங்களாமே, அந்த மாதிரி இப்போ கொடுங்கக்கா. என்ன இப்படி பேசுகிறீங்க?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைக்கா. இருங்க, நான் போய் ஓனரை கூப்பிட்டுக்கிட்டு வரேன், அவங்களே பேசுவாங்க.
அக்கா என்னக்கா இந்த பொண்ணுக்காரி ஓனரை கூப்பிட்றன்றால? ஓனரை கூப்பிட்டா நம்ம என்ன போடுறது, பணத்தை அதிகமாக தூக்கி கொடுக்க போறோம். நமக்கு என்ன விலை கட்டுப்படி ஆகுதோ அதை தான் கொடுக்க போறோம். கட்டி அவன் எவனை வேணா கூட்டிட்டு வரட்டி, நம்மகிட்ட இருக்க காசு தானே நம்ம வாங்க முடியும். என்னம்மா இவங்க ஆன விலை குதிரை விலை வைக்கிறாங்க, அதுக்கு நம்ம அந்த காசெல்லாம் கொடுத்தா வாங்க முடியும்? அதான் நம்மளால வாங்க முடியாது பார்த்துக்க.
பிரீத்தி, இவங்க வந்து ரொம்ப நேரம் ஆகுதே, என்ன பண்ணுறீங்க? பேக் பண்ணீங்களா? பில் பண்ணி கொடுங்க, கிளம்பட்டும்.
இங்க பாருமா, இதே புடவையில ரெண்டு புடவையை பேக் பண்ணிடுங்க. ஏன்டி சொல்லி புடவை எடுத்துட்டே இல்லையாட்டி, எவ்வளோ நேரம் நம்ம வரங்க உட்காந்துருக்கோம். ஓனர் வந்து அப்படி பேசுறாரு, எனக்கு ஒரு கடுப்பாகுது, ஏன் தான் இந்த கடைக்குள்ள வந்தமோ அப்படின்னு இருக்கு. என்னமோ சம்பளம் காலை போட்டு உட்காந்துக்கிட்டு பெரிய இம்சை கொடுக்குறா. ஏட்டி ஏந்திரிச்சு எடுட்டி உனக்கு தேவையான புடவைய.
திருட்டி சத்த ஏம்மா, எனக்கும் அதிலே ஒரு புடவையை தூக்கி வையுமா, நாங்கள் அங்கே ஓனர்கிட்ட பேசிக்கிறோம்.
என்னமோ பண்ணுதுங்க இதுங்க மூணும் சேர்ந்து. இன்னைக்கு என்னத்த பிரச்சனையை பண்ண போதோ தெரியல.
சார் 3 புடவை பேக் பண்ணியாச்சு, அதுக்கு என்ன விலை சொல்லுங்க. பட்டு பட்டுன்னு உங்க கடையில நிற்க கூட எங்களுக்கு பிடிக்கவே இல்லை.
மேடம் தப்பாக எடுத்துக்காதீங்க மேடம், உங்களுக்காக நாங்கள் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் தெரியுமா? மற்ற கஸ்டமர்லாம் வந்து போயிடுறாங்க, அதனால தான் அப்படி சொன்னேன். நீங்கள் எதுவும் மனசில் வச்சுக்காதீங்க. 3 புடவைக்கும் 3500 ரூபா ஆகுது மேடம். நீங்கள் அதை பே பண்ணிவிட்டு கிளம்புங்க.
என்னது 3500 ரூபாயா? ஏன் தம்பி புடவை எடுக்க வந்தா கடை விலையை சொல்றீங்களே, இது நல்லா இருக்காப்பா? ஏப்பா வீட்டில் பெரியவங்க சின்னவங்களாம் இல்லாத நாங்கள் மட்டும் வந்து எடுக்கிறோம்னு எங்களை ஏமாத்துறீங்களே? ஏப்பா குறைச்சி கொடுங்கப்பா, 1500 ரூபா வாங்கிக்கிங்க. என்னமோ 3500 ரூபா சொல்றீங்களே, இது நல்லா இருக்கா உங்களுக்கு?
அக்கா எனக்கு தெரிஞ்சு போச்சுக்கா, இவர் இந்த கடையை விற்கிறதுக்கு இந்த கடையோட விலையை சொல்கிறாருக்கா இவர். இது தெரிஞ்சா நம்ம ஏன் உள்ளே வரப்போகிறோம்? எப்போ வந்தாலும் இதே மாரி தான் சொல்கிறாரு. இது மாரி சொன்னால் புடவை வாங்குறதா எப்படி?
அம்மா எனக்கு கை காலெல்லாம் நடுக்குதுக்கா 3500 ரூபானோடனே. ஐயோ அந்த அளவுக்குலாம் காசு கொடுக்க முடியாது நம்மளால. ஏன் சார் என்ன சார் இப்படி பண்றீங்களா? விலையை குறைங்க சார், இம்மா விலை கொடுத்து நாங்கள் கட்டுற அளவுக்குலாம் நாங்கள் கிடையாது பார்த்துக்குங்க.
இதெல்லாம் கொடுமை கொடுமை. என்னமோ இப்படி ஒருத்தர் நடுக்குறீங்க, ஒருத்தர் கத்துறீங்க, என்னமோ கடையோட விலைன்றீங்க. இப்போ விற்கிற விலைவாசி என்ன, நீங்கள் என்ன பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? உங்களெல்லாம் உள்ள விட்டோம் பாருங்க, எங்களை கேட்கணும். ஏ வாட்ச்மேன், இவங்களை பிடிச்சி வெளியில தள்ளு. இந்த மாதிரி கஸ்டமர்லாம் உள்ளே வந்தால் தயவு செஞ்சு உள்ளே விடாதீங்க. ஒரு புடவையோட விலவே 1500 ரூபா. சரி, 3 பேர் எப்போவுமே அங்கே வராங்களேன்ட்டு நான் 3500 ரூபா சொன்னாக்கா எவ்வளோ திமுறா பேசுகிறாங்க பார். வெளில பிடிச்சி தள்ளுடா.
ஏன் தம்பி பார்க்க வயசுல பெரியவங்க கூட பார்க்காம கழுத்தை பிடிச்சி வழியில தள்ளுன்னு சொல்ற? இந்த விலைக்கு புடவை இல்லைன்னா நாங்கள் போக போறோம், அதை விட்டு என்னமோ கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளுவாங்களாம். நல்லா விளங்கிடும் இந்த மாதிரி மூஞ்சி முகையை வச்சுக்கிட்டு வர போற கஸ்டமர்லாம் இப்படி கேட்கறதுக்கு. எங்க நல்லா இருக்க போகுது இந்த கடை, நாசமாத்த போகுது. வாட்டி போவோம் வெளியில, இதெல்லாம் ஒரு கடைன்னு என்னமோ இவன் ஒரு ஆளு சொக்கா போட்டுக்கிட்டு வந்து நிக்கிறான். மூஞ்சி முகரையும் பாரு, எங்க விற்க பாரு நீ, கடை நேரத்தோட இழுத்து மூடிட்டு தான் போப்ப. மூஞ்சிய பாரு மூஞ்சிய நல்லா வங்கோரங்க.
ஐயோ தலை வலிக்குது. செக்யூரிட்டி, இவங்கெல்லாம் பிடிச்சி வெளில தள்ளுடா. எத்தனை வாட்டி சொல்றது உனக்கு?
எக்கா இதெல்லாம் ஒரு கடன் இந்த கடைக்கு கூட்டுக்கிட்டு வந்த பாரு, உன்னைத்தான் சொல்லணும். நல்ல பாரு, கடையை பார்த்து பிடிச்சி இழுத்துட்டு வந்திருக்கிற பாரு எங்களையும்.
ஏக்கா என்னக்கா இப்போ உள்ள விலைவாசிக்கெல்லாம் இப்படி இருக்குதே, ஒன்று கூட வாங்க முடியலக்கா. நல்ல விலை இந்த துணி கடையை விட்டு வெளியில வந்த மத்துக்க இல்லைன்னு வச்சுக்க பில்லு கில்லு போட்டு தொலைச்சிருந்தானா நம்ம யாரோ ஒருத்தவங்க காசு மொத்தமாக போய் தொலைஞ்சிருக்கும் மத்துக்க. வீட்டில் கிடக்கிற புடவை கட்டாத என்னத்துக்கா இவ்வளோ காசு போட்டு வாங்கணும், வாங்கினாலும் பீரோல தூங்க தான் போகுது. அதனால தாங்க நான் வந்துவிட்டோம். நீங்கள் என்ன நினைச்சாலும் நினச்சிக்கோங்க. என்ன பண்ண சொல்கிற, புடவை எடுக்கலாம் தான் வந்தோம். ஏக்கா யானை விலை குதிரை விலை சொல்கிறானோல எப்படிக்கா வாங்குறது? ஏக்கா என்னதான் பண்ணுறதோ தெரியல போ, இனிமேல் வர விலை விலைவாசிக்கு. ஏட்டி நீ மட்டுமா நினைக்கிற அப்படி? ஏட்டி நான் ரெண்டு பொட்டை புள்ளிய வச்சுக்கிறேனே, ஆம்பளை பிள்ளை வச்சுக்கிற நீங்களே இப்படி யோசிக்கிறீங்களே? நான் ஏன்டி அம்மா காசு கொடுத்து புடவை எடுக்கணும் சொல்லு பார்ப்போம். எடுக்கிறதும் வேஸ்ட் பார்த்துக்க. எதுக்கு தான் எடுப்போம்? அதனால தான் நானும் வந்துட்டுடி. இல்லைன்னா அவங்ககிட்ட நம்ம சண்டை வாங்கிட்டு எப்படியோ அந்த புடவை வாங்கிட்டு தான் வந்திருக்கலாம். பத்தாயிரத்துக்கு அவனுக்கு எம்மோ திமிரு இருந்தா வாட்ச்மேனை கூப்பிட்டு நம்மள கழுத்தை பிடிச்சி வெளில தள்ள சொல்றான் பார்த்துக்கடி. எம்மோ திமுறை பாரு திமுறை. இவன் கடை வச்சிருந்தா இவன் பெரிய பிஸ்தாவான். ஏட்டி எம்மோ திமுறா பேசுறான் பாருட்டி. எனக்கு ஒரே ஆத்திரம், அவன் அழுவ தாங்க முடியல. இவன் கடை தான் இருக்கு அந்த வீதியிலேயே, வேற பக்கம் போய் வாங்கக்கூடாது நம்ம. நான் நினச்சிக்கிட்டேன் எதுக்கு தேவையில்லாத இம்மா காசு கொடுத்து வாங்கணும் அப்படின்னு தான் நானும் வந்துவிட்டேன்டி. இப்போ எதுக்கு புடவை இருக்கிற புடவை கட்டிக்கிட்டா போதாதோ?
நானும் அதான் நினச்சேன். அப்புறம் என்னத்த பண்ணுறது? மூணு பேர் வாங்கினா ஒரே மாதிரி வாங்கி கட்டிக்கலான்னு ஆசைப்பட்டான். என்னமோ அவனும் யானை விலை குதிரை விலை விற்றா எப்படி வாங்குறது? அதெல்லாம் நமக்கு செட்டே ஆகாது பத்துக்க. அம்மா காசை கொடுத்து 2000 கொடுத்தா என் மாமியா கறி, அதுலேயும் 1000 ரூபாய் எங்கே கலந்துன்னு நான் பொறுக்கி பார்த்து எடுத்துக்கிட்டு வந்தேன் தெரியாமல். அந்த 2000த்துக்கும் புடவை வாங்கி தூக்கிட்டு போனால் வெளிநாட்டில் என்னத்தை செலவு பண்ணுறது? அதுக்கு வர காசு கொடுக்க மாட்டான் என் புருஷங்காரன். அதனால தான் நானும் கம்முன்னு வந்துட்டேன்க்கா. எக்கா இன்னைக்கு நம்ம வெளில வந்ததே வெட்டி வேலைக்கா, வராமலே இருந்துக்கலாம் பார்த்துக்க. செவனோன்னு வீட்டில் ஏதோ ஒரு அரை கிலோ கறியை வாங்கி குழம்பு வச்சு சோத்தை துண்ணுப்புட்டு கிடக்கிறமோ கூடாது. நேற்று தான் உன் மாமியார் வந்து அத்தனை பிரியாணியும் காலி பண்ணிவிட்டு போச்சு. எனக்கும் ஒரே இதாக இருக்குது, பிரியாணி நல்லா கூட திங்கிலியேன்னுட்டு. இப்போ என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியலக்கா. நம்ம ஏன் வந்தோம்னு இருக்குது. வெயிலில் வந்து அலைஞ்சது தான் மிச்சம் பார்த்துக்க.
ஏட்டியா வந்தது வந்துவிட்டான். அப்புறம் என்ன இதுல ஏன் வந்தா எதுக்கு வந்த கேட்டுட்டு இருக்கிற? மூஞ்ச பாரு, வந்ததும் வந்தாச்சு. நம்ம ஹோட்டலுக்கு வந்துட்டோம். நல்ல சோத்தை துண்ணுப்புட்டு போறதை விட்டுப்புட்டு இதில் வர வருத்தப்பட்டு கிடக்கலாம். வீட்டில் கிடந்தா என்னடி நடக்க போகுது? இம்ம நேரம் நம்ம சுற்றி பார்த்தோம் கொண்டமே, வீட்டில் இருந்தால் இது நடந்திருக்குமே. நாலு மூளையை பார்த்துக்கிட்டு மூணு உட்காந்துக்கிட்டு இருக்க வேண்டியதான். இந்த அக்கா அவன் வீட்டில் இருந்ததுன்னா அவன் மாமியா கிட்ட பேசியே நொந்து போய் கிடக்கும். ஏன்னா தேவையில்லாத வேலை. மூணு பேரும் ஏதோ மாத்தமா வெளில வந்து ஒரு மனசு மாத்தமா போறோம். இது கூட இவன் லூசு மாரி பேசுறா பாரு. அதானே ஏன்டி சொல்லி நம்ம சயா சொல்றது கரெக்ட் தான். மூணு பேருக்கு மூணு பிரியாணியை போட்டு ஆர்டர். அடுத்தது நல்லா சில்லி சிக்கனை போடுங்கட்டி நல்லா திம்போம், தின்னுபிட்டு வீட்டுக்கு பாவம். அதை விட்டுவிட்டு எத்தனை நாளைக்கு நம்ம வீட்லயே வடிச்சு கொட்டிக்கிட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு கிடக்கிறது. இப்படி வெளில வந்தா நல்லா தின்னுபிட்டு போக வேண்டியதான். அதான் வாழ்க்கட்டி. இப்போ இருக்கிற ஆளு நாளைக்கு இருக்க மாட்டேங்கிறாங்க. நல்லா இருக்கிற வரைக்கும் சாப்பிடுவோம், நிம்மதியாக இருப்போம். அதை விட்டுப்புட்டு எதுக்கு வம்பு சண்டை வழக்கு ரொம்ப நேரம் சுற்றணும் போனோம் வந்தால் ஒன்று நமக்கு விடியலை. அப்புறம் என்னத்தை பண்ணுறது? நல்லா சோத்தை தின்னுபிட்டு போக வேண்டியதான் வீட்டுக்கு.
எனக்கும் நல்லா தான் படுது. இருந்தாலும் வெளிநாட்டுக்கு போனோம்னா கொஞ்சம் சோக்காக இருக்கிறது இல்லை. என்னமோ நம்ம வந்தோம்க்கா, எவ்வளோ முகத்தில் முழிச்சுப்புட்டு வந்தோமோ தெரியலை. இன்றைக்கி நாள் ஃபுல்லாக செருப்பு கடையில் போய் திட்டு வாங்கிக்கிட்டு, துணி கடையில் போய் திட்டு வாங்கிக்கிட்டு, தே வந்து ஹோட்டலில் உட்காந்துக்கிறோம். இங்கேயும் எவன்கிட்டயும் திட்டு வாங்காத போகணும்க்கா. என்ன தான் நமக்கு எவ தான் குறுக்க வரானே தெரியல. என்னவோ எனக்கு முந்தா நேத்தி உன் மாமியார்கிட்ட பார்த்து உன் மாமியார் முகத்தில் முழிச்சதுலேருந்தே சொல்கிறேன், ஒன்று கூட எனக்கு உருப்புட்டுக்கு வரல பார்த்துக்க, ஒன்று கூட விருத்திக்கு வரல, ஒன்று கூட விளங்கலை பார்த்துக்க. அந்த மாதிரி முகரையில் எப்படி தான் டெய்லி நீ உன் மாமியார் முகத்தில் முழிக்கிறியோ தெரியலம்மா சாமி. சி பொம்பளையா அது, எப்பா பாரு மூஞ்ச உம்முன்னு வச்சுக்கிட்டு நல்லாவா இருக்குது மூஞ்சி பார்க்கறதுக்கு, கடுப்பு ஏற்றிக்கிட்டு.
ஏட்டி, என் மாமியா மூஞ்ச ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு பார்க்குறவங்களுக்கே இப்படி இருக்கட்டி, டெய்லிக்கு அவன் மூஞ்ச பார்த்து தாண்டி ஆகணும். அதுவும் இல்லாமல் அந்த வாய் பல்லு இல்லாதவளுக்கு தொங்கலை, அந்த மாரி தொங்கிக்கிட்டு மூஞ்சி மாவரையும் பாரு. எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. என்னத்தை பண்ணுறது? நம்ம அந்த வீட்டில் தான் வாக்கப்பட்டுக்கிறோம். அப்புறம் எல்லாத்தையும் பார்த்து தானே ஆகணும். வேற வழியாக இருக்குது. என்னத்தை பண்ணுறது? சரி, பேசிக்கிட்டே இருந்தால் பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதான். நீ போய் என்ன ஆர்டர் கொடுக்குறியா என்ன? எனக்கு வேற வெறியே பிடிச்சி போச்சு பசியில். சீக்கிரமாக போய் பிரியாணியும் சில்லி சிக்கனும் சொல்லுங்கட்டி, பசி தாங்க முடியல.
சரி, நான் போய் ஆர்டரை கொடுத்துட்டு வரேன். நீங்கள் உக்காந்துருங்க.
ஏக்கா, எனக்கு வர என் வீட்டுக்காரன் என்ன கேள்வி கேட்பானோ என்னமா இருக்குது போ. காலைல 5000 காசை கொடுத்து போய் எல்லாம் வேணுன்றதெல்லாம் வாங்கி கடினாரா. இங்கே வந்து சிரிப்பா சிரிச்சு இந்த செருப்பு கடைக்காரங்கட்டியும் துணி கடைக்காரன்ட்டையும் அம்மா அசிங்கப்பட்டுப்புட்டு வரோம், ஒன்று கூட வாங்காத. என்னத்த சொல்ல போறானோ தெரியல என் புருஷன். ஆமாம் போட்டி, நம்ம புருஷனுள்ள நம்ம என்னைக்கு மதிச்சிருக்கிறோம்? அவங்கள்ட்ட நின்று பதில் சொல்கிறதுக்கு இதெல்லாம் பண்ண போனோம், அவ்வளோதான். இதெல்லாம் நீ கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்லி இப்போ கம்முன்னு போட்டி. இவனு இருக்கிற வங்கணத்தில் நம்ம வேற இவனுக்கு நின்றுக்கிட்டு கை கட்டி பதில் வர சொல்லணுமா? இவ கிடக்கிற பைத்தியம். அதுவும் கரெக்டு தான். என் புருஷன் எங்க நிலையா இருக்க போகுது சாயங்காலம் அதெல்லாம் குடிச்சுப்புட்டு இத்தனை நேரம் உருண்டு கிடக்கும் பார்த்துக்க. சரி, நல்லா நிம்மதி தின்னுட்டு போவோம்.